இன்று நாம் தெய்வீக குணங்களில் உயிர்களிடம் தயை, கோள் சொல்லாமை என்ற பதினைந்து மற்றும் பதினாறாவது குணங்களை பற்றி காணலாம். உயிர்களிடம் தயை என்பது எல்லா விதமான ஜீவராசிகள், அது மிக அற்பமான ஓரறிவு உயிராக இருந்தாலும் சரி, செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, பறவை விலங்கினங்களாக இருந்தாலும் சரி, புல் பூண்டு புழு, இப்படி சிவபுராணத்தில் சொல்லுவாங்க, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாயின்னு. அப்படி அந்த வரிசையில் இருக்கிற எல்லா உயிரினங்களிடத்துலையும் தயை வேண்டும் என்பதை சொல்லுகின்றார். அந்த தயை வேண்டும் என்று சொல்லும் பொழுது புத்தருடைய வாழ்க்கையிலிருந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை நாம் காணலாம். பிம்பிசார மன்னன் பெரிய யாகம் நடத்துகின்றார். அதிலே பலியிடுவதற்காக பல ஆடுகளை, ஆயிரக்கணக்கான உயிரினங்களை அழைத்து செல்கின்றார்கள். அதில் ஒரு குட்டி ஆடு தயங்கி தயங்கி நடக்க முடியாமல் மெல்ல நடந்து செல்கின்றது. அதை தூக்கி தன் தோளிலே போட்டுக்கொண்டு மன்னனிடத்திலே போய், யாகம் செய்வது என்பது உலக மக்களின் நன்மைக்காக, உன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மக்களின் நன்மைக்காக செய்கின்றாய். இருந்தாலும் அதிலே உயிர் பலி என்பது கூடாது என்பதை விளக்கி அவனுள் இருந்த கருணை உள்ளத்தை தட்டி எழுப்புகின்றார். அதனால பிம்பிசார மன்னன் பௌத்த மதத்தை பின்பற்றியவனாக மாறுகின்றான் என்று வரலாறு கூறுகின்றது. புத்தராவதற்கு முன்னாலே சித்தார்த்தராக சிறு வயதில் இருந்த பொழுது அரண்மனையிலே நந்தவனத்திலே இவரும் இவருடைய உறவினனாக இருந்த மற்றொரு மன்னர் குலத்தை சார்ந்த சிறுவனும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஒரு புறாவை அந்த சிறுவன் அடித்து வீழ்த்துகின்றான். அதை வீழ்த்தி விட்ட மகிழ்ச்சியிலே எடுப்பதற்காக விரைந்து செல்கின்றான். அதற்கு முன்னாலே சிறுவன் சித்தார்த்தன் போய் எடுத்து அந்த புறாவிற்கு வேண்டிய முதலுதவிகள் செய்து தன்னுடைய அரவணைப்பிலே பத்திரமாக வைத்து கொள்கின்றான். இப்போ இருவருக்கும் வாக்குவாதம் வருகின்றது. நான் தான் புறாவை அடித்தேன், அதனால எனக்குத்தான் சொந்தம் என்று அந்த சிறுவன் சொல்லுகின்றான். சித்தார்த்தன், இல்லை, உயிரை காப்பாற்றி அதற்கு நல்ல முதலுதவிகள் எல்லாம் செய்து சிகிச்சை செய்து பாதுகாத்ததால் எனக்கு தான் அந்த புறா சொந்தம் என்று சொல்லுகின்றான். இருவருக்கும் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. நீதிமன்றத்துக்கு போகின்றார்கள். அங்கே இருந்த பெரியவர்கள், ஒரு உயிரை வதைத்தவனுக்கு அந்த உயிர் மீது எந்த சொந்தம் பாராட்டுவதற்கும் உரிமை கிடையாது, அந்த உயிரை காப்பாற்றிய சித்தார்த்தனுக்கு தான் அந்த புறா சொந்தம் என்று தீர்ப்பு சொல்லுகின்றார்கள். சித்தார்த்தனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அந்த புறா சற்று குணமடையும் வரையிலே அதை பார்த்து அதன் பின்னாலே அதன் போக்கிலே பறந்து செல்வதற்கு வானத்திலே அனுப்பி வைக்கின்றார் சித்தார்த்தர். இப்படி கௌதம புத்தராக இருந்த பொழுதும் சரி, சிறுவன் சித்தார்த்தனாக இருந்த பொழுதும் சரி, உயிர்களிடத்திலே தயை, காருண்யம், கருணை, இரக்கம் இப்படிப்பட்ட பண்புகள் எல்லாம் இயல்பாக அவனிடத்துல இருந்ததை நாம் பார்க்கின்றோம். இதாவது ஒரு அமைதிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய பறவை புறா. அதே போல ஆட்டுக்குட்டியும் சாதுவான விலங்கினம். இந்த உயிர்களிடத்திலே தயை காட்டுவது என்பது பெரிய விஷயமாக தோன்றவில்லை. ஆனால் பாம்பிடத்திலே கூட தயை காட்டுவது, இரக்கம் காட்டுவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அதை நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அப்படி செய்த ஒரு வைணவ ஆச்சாரியர் வாழ்ந்திருக்கின்றார். அவரை பற்றி திருக்கோளூர் பெண் பிள்ளை வைபவம் என்ற ஒரு சிறிய நூல், அதில் எண்பத்தி ஒரு அடிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு கதை அமைந்திருக்கின்றது. ஆழ்வார்களை பற்றி, ராமாயணம், மகாபாரதம், மற்ற பாகவத கதைகள், இப்படி நிறைய குறிப்பிட்ட சம்பவங்களை எல்லாம் சொல்லி அந்த பெண் பிள்ளை சொல்லுகின்றார். ராமானுஜருக்கும் அந்த பெண் பிள்ளைக்கும் இடையிலே நடந்த உரையாடலாக அது அமைந்திருக்கிறது. இப்படி சிறப்பெல்லாம் என்னிடத்துல இருக்கின்றதா, எதற்காக நான் இந்த திருக்கோளூரில் இருக்க வேண்டும், அதனால ஊரை விட்டு கிளம்புகிறேன் என்று தன் நியாயத்தை எடுத்து சொல்லுகின்றாள் அந்த பெண். அதுல எழுபத்தி ஒன்பதாவது வாக்கியமாக வாயில் கையிட்டேனோ எம்பாரை போலே என்று தொடர் அமைந்திருக்கிறது. எம்பார் என்பவர் வைணவ ஆச்சாரியர்களில் மிக முக்கியமானவர். திருமலை திருப்பதியிலே வாழ்ந்து வந்தவர். ஒரு சமயம் ராமானுஜர் அங்கு செல்லும் பொழுது இவர் ஒரு பாம்பு வாய்க்குள்ளே கைவிட்டு ஏதையோ பார்த்து கொண்டிருக்கின்றார். என்ன செய்கின்றார் என்று தூரத்திலிருந்து கவனிக்கின்றார் ராமானுஜர். அந்த நிகழ்ச்சியை அந்த பெண் ஞாபகப்படுத்தி சொல்லுகின்றார். வாயில் கையிட்டேனோ எம்பாரை போலே. அந்த பாம்புக்கு ஒரு முள் குத்தி விட்டது. அது தொண்டைக்குள்ளே மாட்டிக்கொண்டு வாயை மூடவும் முடியவில்லை, திறக்கவும் முடியவில்லை. அது வந்து அந்த முள்ளை எடுத்து விடும்படியாக அந்த எம்பார் என்ற ஆச்சாரியரிடத்துல சொன்னதாகவும், அவர் தன்னுடைய கையை உள்ளே விட்டு பாம்பின் வாய்க்குள்ளே கைவிட்டு அந்த முள்ளை எடுத்து விட்டதாகவும் வரலாறு சொல்லுகின்றது. இப்போ எடுத்த உடனே அந்த பாம்பு சந்தோஷமாக அங்கிருந்து நெளிந்து நெளிந்து சென்று விட்டது. இவர் வந்து கேட்கின்றார், ஒரு பாம்பு வாய்க்குள்ளே கைவிட்டு என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று. அப்போ எம்பார் எந்தவித ஒரு படபடப்போ அச்சமோ சலனமோ இல்லாமல், பாவம் அது வாயிலே பெரிய முள் குத்தி விட்டது, அதை எடுக்கும்படியாக வாயை திறந்து வைத்து கொண்டே இருந்தது. அதற்கு இரை எடுத்து விழுங்கவும் முடியவில்லை, அந்த முள்ளை வெளியே துப்பவும் முடியவில்லை, அதனால அந்த முள்ளை எடுத்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். அப்படி உயிர்களிடத்தில் தயை என்பது பெரிய பெரிய ஆச்சாரியர்களிடத்திலே இயல்பாக அமைந்திருக்கின்றது என்பதை பல சம்பவங்கள், பலருடைய நிகழ்ச்சிகள்ல, பலர் பல மகான்களுடைய வாழ்க்கையிலே நாம் காண கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட தயை நமக்கு வேண்டும்.
அவர்களைப் போல பட்சி, மிருகம் இவற்றிடம் தயை காட்டுவது, பாம்பென்றால் படையும் அஞ்சும் என்று சொல்லுகின்ற பாம்பிடத்திலே தயை காட்டுவது, அப்படியெல்லாம் மிகப்பெரிய இரக்க குணம் உள்ளவர்களாக இல்லை என்றாலும் குறைந்தபட்சம் நம்முடைய சகோதர சகோதரிகளாக இருக்கக்கூடிய மனித இனத்திலாவது மற்றவர் படும் துன்பத்தை கண்டு இரக்கம் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றது இந்த பதினைந்தாவது தெய்வீக குணம். பதினாறாவது குணம் கோள் சொல்லாமை. கோள் சொல்லாமைங்கிறது புறம் கூறுதல் என்றும் விவரிக்கப்படுகின்றது. நேற்றைய திருப்பாவை பாசுரத்திலே ஆண்டாள் நோன்பு நோக்கும் பொழுது எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு பட்டியல் போட்டு சொல்வதை பார்க்கின்றோம். திருப்பாவை இரண்டாவது பாசுரத்தில் சொல்லுகின்றாள், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் என்று. நாங்கள் செய்யக்கூடாத காரியங்களையெல்லாம் செய்ய மாட்டோம். தீமையான புறங்கூறுதல் என்ற கெட்ட பழக்கத்தை ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்துல ஏதோ வேறு விதமாக அல்லது அவர் செய்ததை பல மடங்கு அதிகமாக்கி கூறுவது, இப்படி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற நிலை, அதெல்லாம் செய்ய மாட்டோம் என்று சொல்லுகின்றார். அந்த புறம் கூறாமை, கோள் சொல்லாமை என்ற பண்பு இருக்க வேண்டும். ஆனால் பொதுவாக சிறு பிராயத்திலிருந்து பிள்ளைகள் அம்மாவிடத்திலே கோள் சொல்லுது, பாருங்கள் அண்ணா இப்படி செய்து விட்டான், அக்கா இப்படி செய்து விட்டாள். அவன் மூத்தவன் சொல்லுவான், இல்லை இல்லை நான் செய்யவே இல்லை, தம்பிதான் செய்தான். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் கோள் மூட்டி விடுவது என்பது இயல்பாக இரத்தத்திலே ஊறி போன விஷயமாக இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையிலே இந்த மோசமான ஒரு பழக்கம் எல்லோருக்கும் இருக்கின்றது. இது எவ்வளவு மோசமானது என்பதை விளக்குவதற்கு ஒரு ஜென் துறவி கதவி கதை சொல்லுகின்றார்.
ஒரு மனிதன் துறவியை பார்க்க செல்லுகின்றான். என்னுடைய வாழ்க்கையிலே நான் மிகப்பெரிய தவறுகள் எதுவும் செய்ததில்லை. ஆனால் இந்த ஒருவரை பற்றி இன்னொருவரிடத்தில் பேசுவது, புறங்கூறுவது என்ற பழக்கம் எனக்கு இயல்பாக இருக்கிறதுனால அந்த தவறு மட்டும் செய்திருக்கின்றேன். அதற்கு நிவர்த்தி செய்வதற்காக, அதை சரி செய்யும் பொருட்டாக என்ன செய்ய வேண்டும், தாங்கள் தான் வழிகாட்ட வேண்டும் என்று துறவியிடத்திலே கேட்கின்றான். அப்போ துறவி சொல்லுகின்றார், கிராமத்துல இருக்கிற அத்தனை வீட்டு வாசல்லையும் போய் ஒவ்வொரு இறகாக வைத்து விட்டு வா என்று சொல்லுகின்றார். இது எளிய காரியம்தான் அப்படின்னு அவன் எடுத்து கொண்டு போகின்றான். எல்லா வீட்டு வாசல்லையும் வைக்கின்றான். மறுபடியும் வந்து கேட்கின்றான், இது செய்தால் சரியாகி விடுமா, நான் செய்த தவறுக்கு இது பிராயச்சித்தமாக இருக்குமா என்று கேட்கின்றான். நீ வைத்த இறகையெல்லாம் மீண்டும் போய் திரும்ப சேகரித்து கொண்டு வா என்று சொல்லி அனுப்புகின்றார். இவன் போகின்றான். ஆங்காங்கே எங்கெங்கேயோ பறந்து போய் அது வைத்த இடத்தை விட்டு விட்டு பல மைல் தூரம் போனது போல எங்கெங்கேயோ பறந்து போய்விட்டது. ஒன்றும் ஒருவருடைய வீட்டு வாசல்லையும் இல்லை. வந்து சொல்லுகின்றான், துறவியை நீங்கள் வைக்க சொன்னது சுலபமாக இருந்தது, ஆனால் அவற்றை சேகரித்து வர சொன்னது முடியாத காரியமாக இருக்கிறது. அவற்றை நான் தேடி தேடி பார்த்தாலும் ஒன்றிரண்டு இறகுகளை மட்டும்தான் சேகரிக்க முடிந்ததே தவிர எல்லாருடைய வா வீட்டு வாசல்லையும் வைத்த இறகுகளை நான் மீண்டும் சேகரிக்க முடியவில்லை. அது முடியாத காரியம் என்று சொல்கின்றான். அப்போ அந்த ஜென் துறவி அமைதியாக சொல்லுகின்றார், நீ செய்த தவறும் இப்படிப்பட்டதுதான். சொல்லும் பொழுது எளிமையாக ஒருவரை பற்றி ஒருவரிடத்திலே புறம் கூறிவிட்டாய். ஆனால் அந்த புறம் கூறிய விஷயம் இந்த இறகு பல மைல் தூரம் பறந்தது போல யாரிடத்திலோ எப்படியோ உருமாறி அல்லது ஒன்றை பத்தாக திரித்து கூறி அந்த வேண்டாத விஷயங்கள் பரவி இருக்கும். அவற்றை நீ திரும்ப பெறவே முடியாது. அவற்றுக்கான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அந்த கோள் சொல்லுதல், வதந்திகளை பரப்புதல் அல்லது ஒருவரை பற்றி புறம் கூறுதல் என்ற இந்த பண்புகள் எல்லாம் நம்முடைய மிகப்பெரிய அழிவுக்குத்தான் வாயிலாக அமைகின்றன என்பதை விளக்கி சொல்லுகின்றார். அந்த மனிதன் தான் எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றோம் என்று எண்ணி மனம் வருந்தியவனாக திரும்பி செல்கின்றான். அப்படிப்பட்ட மன வருத்தம் நமக்கு வரக்கூடாது. மன வருத்தம் வரக்கூடாது என்றால் கோள் சொல்லாத இயல்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒருவரை பற்றி ஒருவரிடத்திலே புறம் பேசாமல் இருக்க வேண்டும். இதை எல்லா பெரியவர்களும் சொல்லி இருக்கின்றார். அதனால தான் ஆண்டாள் நாச்சியாருடைய நேற்றைய பாசுரம் வையத்துள் வாழ்வீர்கள் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாசுரத்திலே நோன்பும் மேற்கொள்ளும் பொழுது எதெது செய்ய வேண்டும், எதெது செய்யக்கூடாது என்பதை சொல்லும் பொழுது தீக்குறளை சென்றோதோம் என்று சொல்லுகின்றார். செய்யக்கூடாத பட்டியலில் அது வருகின்றது. அதனாலே நாமும் அதை செய்யக்கூடாத விஷயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒதுக்கி விலக்கி தள்ளிவிட வேண்டும். அப்படி தள்ளிவிட்டோம் என்றால் நாம் உய்வு அடைய முடியும். அந்த நல்ல இயல்பை நமக்குள் நாம் வளர்க்க வேண்டும். பதினைந்தாவதாக கூறிய உயிர்களிடத்திலே அன்பும் இரக்கமும் இருக்கக்கூடிய உயிர்களிடத்து தயை என்ற பண்பும், ஒருவரை பற்றி ஒருவரிடத்திலே புறம் சொல்லாமல் இருக்கக்கூடிய பண்பும் நம்முள்ளே நிறைந்து இருக்கும் என்றால் நம்மை சுற்றிலும் நல்ல நேர்மறையான எண்ண அலைகள் நிறைந்திருக்கும். நேர்மறையான எண்ண அலைகள் இருக்கும் இடத்திலே அது நல்லவற்றை மட்டுமே நம்மிடத்தில் ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட நல்ல எண்ண அலைகளை நமக்குள் நாம் வளர்க்க எல்லாம் வல்ல எம்பெருமான் எல்லோருக்கும் பூரண அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.